ஹாய் மக்களே வணக்கம். நான் தான் சுரேஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படிங்க? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோவில் ப மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். Croatiaல நிறைய பேர் வந்து விசாக்கு அப்ளை பண்ணி விஎஃப்எஸ் போய் அப்ளை பண்ணி விசா கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி ஒரு வீடியோவை போடலாம் அப்படிங்கிறதுனால அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ நான் வந்து விஎஃப்எஸ் வரைக்கும் போயிட்டேன், விஎஃப்எஸ்ல வந்து டாக்குமெண்ட்லாம் ப்ராப்பராக வந்து சப்மிட் பண்ணிட்டேன், ஆனால் வந்து எனக்கு விசா வரல, இன்னும் நாலு மாதம் ஆயிடுச்சு, அஞ்சு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதை பற்றி டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னா, விசா ப்ராசஸ் வந்து விஎஃப்எஸ் போயிட்டு அப்படின்னாலே இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தஞ்சு நாள் அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளே நமக்கு வந்து விசா வந்துடும். பாஸ்போர்ட்டில் ஸ்டாம்ப் ஆகி விசா வந்து நம்ம வீட்டுக்கே வந்துடும். அல்லது நீங்கள் ஏஜென்ட்டோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அந்த அட்ரஸ்க்கே வந்துடும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட்லேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஃபுல்லாக விஎஃப்எஸ் போயிட்டு வந்தவங்களுக்கு வந்து விசா வரல அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். சில பேருக்கு வந்திருக்கலாம், சில நிறைய பேருக்கு வரல அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பங்களாதேஷ்காரங்க, நேபாள்காரங்க அண்ட் இந்தியாக்காரங்க எல்லாருமே Croatiaக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே வந்து நிறைய ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஆல்ரெடி நமக்கு தெரியும் வந்து ஸ்லோவாக தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க, எதையுமே டக்கு டக்குன்னு பண்ண மாட்டாங்க. ஒரு விஷயம் எடுத்தாலே அதுக்கு முடியறதுக்கே ஒரு மாதம் ஆயிரும். ஸோ இங்கே வந்து ஸ்லோ ப்ராசஸ்னால ரொம்ப லேட் ஆகுது விசா வர்றதுக்கு. அதுதான் காரணமே தவிர நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது ஒருவேளை உங்களுக்கு வந்து ஃபேக்கான டாக்குமெண்ட் அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்பியிருப்பாங்க, விஎஃப்எஸ்லேருந்து ரிட்டர்ன் ஆயிருக்கும். அல்லது வந்து இந்த இந்த டாக்குமெண்ட் வந்து ஃபேக் அப்படின்னு ஃபேக் இல்லது இது வந்து ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸோ பயப்பட வேணாம். நாலு மாதம் ஆயிடுச்சு அஞ்சு மாதம் ஆயிடுச்சுன்னு பயப்பட வேணாம். ஸோ விஎஃப்எஸ் போயிட்டு வந்தவங்க வந்து பயப்படாமல் இருங்க. உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விசா வரும். டாக்குமெண்ட் எல்லாம் ஃபேக்காக இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறது எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ புதுசாக யாராவது Croatiaக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதை தெரிஞ்சுக்கோங்க. ப்ராசஸ் வந்து ரொம்ப லேட் ஆகுது. ஏஜென்சி வந்து நாலு மாதம் சொன்னாங்க, அஞ்சு மாதம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் இதை நம்ப வேணாம். ப்ராசஸ் கண்டிப்பாக லேட் ஆகும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் சுரேஷ். பாய் பாய்.